இயேசுவே உம்மை ஆராதிக்கின்றோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு.
இறைவனால் தேர்ந்தெடுத்து கொள்ளப்பட்ட தாவீது அரசன் திருப்பேழையை எடுத்துக்கொண்டு ஆண்டவருக்கு புகழ் பாடி ஆடி ஆண்டவருக்கு தனது நன்றியை செலுத்தியதை தெளிவாக விளக்கி கூறுகிறது முதல் வாசகம். திருப்பேழை ஆண்டவரின் அருள் பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிற பேழை. இறைவனின் அருளை உணர்ந்து, இறைவனின் இரக்கத்தை உணர்ந்து, இறைவன் செய்த அற்புதங்களை உணர்ந்து தாவீது அரசன் இறைவனுக்கு நடனமாடி புகழ் பாடி நன்றி செலுத்தினார். இறைவனின் அருளால் நாள்தோறும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாமும் இறைவனை நினைத்து இறைவன் செய்கிற எல்லா செயல்களுக்காகவும் நன்றி செலுத்துகிற மக்களாக வாழ வேண்டும் என்று இன்றைய முதல் வாசகம் நமக்கு அழைப்பு விடுக்கிறது. கடவுள் நமக்கு எவ்வளவோ நன்மைகளை நாள்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நன்மைகளையெல்லாம் நினைத்து பார்த்து நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற மக்களாக நம் வாழ்க்கை இறைவன் கொடுத்த கொடை என்பதை உணர்ந்து நல்வாழ்க்கை வாழ இறைவனிடத்திலே ஜெபிப்போம். நற்செய்தி வாசகத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இறைவனின் திருவுளத்தையும் இறைவனின் பணியை செய்வதிலும் தன் வாழ்க்கையை ஈடுபடுத்தி நன்றாக செய்து கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலே அவரை பார்க்க அவருடைய உற்றார் உறவினர்கள் வந்திருக்கிறார்கள் என்று தெரிவித்த போது, இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுகிறவர்கள்தான் இறைவனுக்கு உகந்தவர்கள் என்றும், இறைவனின் திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களே என் சகோதரரும் சகோதரியும் தாயும் ஆவார்கள் என்று இயேசு கிறிஸ்து விளக்கி கூறுகிறார். அன்னை மரியாள் இறைவனின் திருவுளத்திற்காக தன் வாழ்க்கையை முழுமையாக கொடுத்தவர். இதன் மூலமாக கடவுளின் தாயாக, இயேசுவின் தாயாக, நம் அனைவரின் தாயாக இருந்து கொண்டிருக்கிறார். நம் தேவைகளை அறிந்து நமக்கு உதவி செய்கின்ற அன்னையாக இருக்கின்றார். நாமும் கடவுளால் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து கடவுளின் திருவுளத்தை கடவுளின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கக்கூடிய அருளை இறைவன் தர வேண்டும் என்று இறைவனிடத்தில் ஜெபிப்போம். நாம் கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றும் பொழுது நம்முடைய எண்ணங்களையும் ஏக்கங்களையும் இறைவன் ஆசீர்வதித்து நம்மை நிறைவாக வாழ வைப்பார். ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.